ஏய் செல்வி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்று கூறி அவள் முன் ஒரு பரிசு பொதியை வைத்தான். என்னடா அப்படி, என்ன சர்ப்ரைஸ் என்று கேட்க, பிரிச்சு பாரேன் என்றான். அவளும் அதை மெதுவாக பிரித்தாள். அதற்குள் ஒரு அழகிய பெண் தேவதையின் சிலை. ஏய், ரொம்ப அழகா இருக்குடா என்று கூறி அவனுக்கு நன்றி சொன்னாள். இது நாடகத்தில் ரொம்ப அழகா நடிச்ச, எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்ச எங்க இளவரசிக்கு என்று அன்பு பரிசு என்றான். அப்படியா? உம், பாத்தீங்களாடா, நீங்களும் இருக்கீங்களே, எனக்கு ஏதாச்சும் பாராட்டி வாங்கி தந்தீங்களா? தனேஷ் பாரு, எனக்கு செல்லமாக கோவித்தாள் செல்வனையும் ரம்யாவையும். சரி, சிவா எங்க காணோம் என்று தனேசன் கேள்விக்கு அவன் ஊருக்கு போயிட்டான், வர ஒரு வாரமாகும் என்று வருத்தமாக கூறினாள் செல்வி. என்ன இளவரசி இளவரசன் போன வருத்த வருத்தமோ இப்படி சலிச்சுக்கிறாய் என்று செல்லமாய் சீண்டினாள் ரம்யா. இருக்காதா என்ன, இளவரசன் அங்க ஊர்ல போய் என்ன பண்றானோ, இந்த இளவரசி நினைக்கிறாளோ, யார் கண்டா என்று அவர்களுக்கு பதில் தர தானும் நக்கலாக பேசினாள். சரிங்க இளவரசி, எனக்கு ரொம்ப பசிக்குது, உங்க இளவரசனை பார்த்தது போதும், நானும் இளவரசனும் தான், ஆனா உன் அண்ணன் கூப்பிடுறான், வாடி போய் சாப்பிடுவோம் என்று அவளை வம்புக்கு இழுத்தான். ஏய் என்னப்பா, யாருமே இன்னும் நாடகம் உள்ள இருந்து வெளியில வரல போல, காணும் காணும் உங்க வம்பெல்லாம், வாங்க போய் சாப்பிடலாம் என்று அவர்களின் பேச்சை திசை திருப்பினான் சிவா. நால்வரும் போய் தங்களின் உணவு வேலையை முடித்துக்கொண்டு மீண்டும் வகுப்பறை சென்றார்கள். வகுப்பிற்கு வந்து விரி விரிவரையாளர்கள் கூட செல்வியின் நடிப்பு திறனை பார்த்து வாழ்த்து சொன்னார்கள். கல்லூரி முடிந்து வீட்டிற்கு சென்றவர்கள் தேர்வு நெருங்குவதால் கவனத்துடன் தங்கள் படிப்பை கவனித்தார்கள். ஒருவரை ஒருவர் சந்தேகங்களை தீர்த்தி உதவி புரிந்தார்கள். நேரம் இரவு பதினொன்னை தாண்டியது. தூக்கம் கண்களை தழுவ மூவரும் தூங்க சென்றார்கள். செல்வி, நான் வீட்டுக்கு போறேன், காலையில நீங்க படிக்க எழும்பும் போது என்னையும் போன் பண்ணி எழுப்பி விடு, நான் சீக்கிரம் எழும்பணும் என்று கூறி ரம்யா விடை பெற்றாள். சரிடி ரம்யா, அத சொல்ல உனக்கு வேற ஆள் கிடைக்கலையா? இந்த சோம்பேறியோட சொல்ற, அவளை அவளையே நான் தான் எழுப்பணும் என்றான் செல்வன். சரி, யாராச்சும் ஒருத்தர் எழுப்புங்கடா என்று கூறி சென்றாள். நட்பின் வாசம் வீசும். மறுநாள் சீக்கிரமாக எழுந்து செல்வன் செல்வியை எழுப்பினான். அப்படியே ரம் ரம்யாவுக்கு போன் போட்டு எழுப்பிவிட்டு படிப்பில் கவனம் செலுத்தினார்கள். கல்லூரி சென்று தன் படிப்பினை கவனித்தார்கள். தேர்வுக்கு தேவையான குறிப்புகளை நூலகத்திலிருந்து எடுத்தார்கள். என்னடா செல்வி, ஒரு மாதிரி இருக்காய், உடம்புக்கு முடியலையா என்றான் செல்வன். இல்லடா, சும்மாதான், இரவு ரொம்ப நேரம் படிச்சது என்னமோ அசதியா இருக்கின்றாள்.
குறிப்பெடுத்துவிட்டு கல்லூரி முடிந்து வீட்டிற்கு சென்றார்கள். ரம்யா பின்னேரம் நேரத்தோடு வந்திடு, நாங்க கொஞ்ச நேரம் நீச்சல் தடத்தில் நீச்சல் அடிப்போம் என்றான் செல்வன். சரிப்பா, சீக்கிரம் வரேன். செல்வி நீயும் ரெடியாக, ரொம்ப நாளாச்சு, இன்னைக்கு ஒரு கை பார்க்கலாம் என்று கூறி சென்றாள். மாலை மூவரும் நீச்சல் தடத்தில் மகிழ்ச்சியாக நீச்சல் அடித்த வண்ணம் இருந்தார்கள். ஒருவர் மேல் ஒருவர் நீரை தெளித்து விளையாடினார்கள். ஒருவரை ஒருவர் தூக்கி தண்ணீரில் எறிந்து சண்டை செய்தார்கள். செல்வன் ரம்யா முகத்தில் இருந்த கலகலப்பு செல்வி முகத்தில் இருக்கவில்லை. ரொம்பவே சோர்வாக இருந்தாள். இதை இருவரும் கவனிக்க தவறவில்லை. என்ன செல்வா, செல்வி ரொம்ப மூட் அப்செட் போல இருக்கு, என்ன என்று கேட்டியா என்றார். இல்லடா ரமி, இரவு கேட்டேன், ஒன்னும் சொல்லல, ஏதோ ஃபீல் பண்றாள், என்ன என்று தெரியல, வா கேட்போம் என்று கூறி செல்வியை நெருங்கினார்கள். ஹாய் செல்வி குட்டி, ஏன்டா டல்லா இருக்காய், என்னாச்சுமா என்று செல்வன் கேட்டான். ஒண்ணுமில்லடா என்று விலகியவளை அணைத்து தூக்கி நீச்சல் தடத்தில் படிக்கட்டில் இருத்தினான். இல்லடா, எங்க எங்கடா அம்மாவுக்கு அம்மா கூட உன்னை இருபது வருஷமா தான் தெரியும். ஆனா எனக்கு உன்னை அதை விட பத்து மா மாதம் அதிகமா தெரியும். என்கிட்ட எதுவும் மறைக்காத சொல்லு என்றான். இல்லடா, மனசு ஒரு மாதிரி இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமில்லை என்று தன் பார்வையை வேறு திசை திருப்பி மகிழ்வாய் இருப்பது போல பாவனை செய்தாள். இருந்தும் செல்வன் விடவில்லை. இல்லம்மா, உன் அசைவு ஒவ்வொன்றிலும் அர்த்தர்த்த நான் அம்மா வயிற்றில் இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். உன் கூட அம்மா கருவிலேயே கை கோர்த்து கதை பேசி இருக்கேன். அன்பா அன்பான அன்பா அணைச்சிருக்கேன், ஆசையா முத்தமிட்டு இருக்கேன். எனக்காக என் கூட கை கோர்த்து விளையாட ஒருத்தி இருக்காளே என்று கற்பனை பண்ணி இருக்கான். உனக்கு பரிச்ச கூட உன் முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்குவேன். வெளியுலகமே தெரியாத அந்த தாய்மையின் கரு உலகத்திலேயே நான் உன் கூட சிரிச்சு சண்டை போட்டிருக்கேன். உன்னில் இருக்கிற பாசத்தில் இந்த உலகம் எப்படி உனக்கு பிடிக்காம நீ சந்தோஷமா இருப்பியா என்று பார்க்க உனக்கு ஒரு நிமிஷம் முதலே நான் பிறந்திருக்கேன். இப்படி உன் சந்தோஷத்தை எல்லாம் ஒன்னா இருந்து பார்த்த எனக்கு உன் உன்னை தெரியாதா? சொல்லுடா, என்னாச்சு என்று அவளை தன் நெஞ்சோடு அன்பாக அரவணைத்தவன் அவர்களின் பாசத்தை பார்த்து ரம்யா ஒரு நொடி கண் கலங்கி விட்டாள். தனக்கு ஒரு உடன்பிறப்பு இல்லை என்று வருந்தினாள். செல்வியால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அவனின் நெஞ்சோடு சாய்ந்து அவன் கைகளை பற்றினாள். அவளின் கைப்பிடி அவள் மனதை தெளிவாக சொல்லியது, ஏதோ சொல்ல தயக்கமாய் இருப்பதை. அவள் முகத்தை மெல்ல நிமிர்த்தியவன், சிவாவை பத்தி யோசிக்கிறியா என்றான் அதிர்ச்சியாய். அவனை பார்த்தவளின் இரண்டு கண்களும் கலங்கியிருந்தது. இதை பார்த்த செல்வன் துடித்து விட்டான்.
என்னம்மா என்னாச்சு? நான் ஏதும் தப்பா சொல்லிட்டேனா? சொல்லுடா என்று அவளை கெஞ்சினான். அவளின் சில நொடி மௌனம் அவளை க கலவரப்படுத்தியது. என்னாச்சுடா என்றான். இல்லடா, அந்த நாடகத்தில் நடிச்சதிலிருந்து என் மனசு ஒரு மாதிரி இருக்கு. ஒரே அவனை பத்தியே நினைச்சு நினைக்குது. அவன் என் நண்பன் தான், இருந்தாலும் ஏதோ குழப்பமா இருக்குடா என்றாள். என்ன அவனை பிடிச்சிருக்கா? நாடகத்தில் இளவரசனா வந்த உன்னால லவ் பண்ணி உன்னோட பழகுனது குழப்பமா இருக்கா? சொல்லு, என்னாச்சு? எது என்றாலும் ஓகே, நான் பாக்குறேன் என்றான். ம் அவன் நாடகத்தில் தான் நடிச்சான். அதுதான் என்னவோ எனக்கு ஏதோ அவனை பிடிச்சிருக்கு. இவ்வளோ நாளும் எங்க நட்பை மற்றவங்க கேலி பண்ணப்ப விளையாட்டா இருந்துச்சு. ஆனா இப்ப இதை போல இருக்குடா என்றாள். அவளின் மாற்றம் மனசை பார்த்து சற்றே குழம்பினாலும் சிவா நல்லவன், அவன் அவனை இவள் விரும்பினாலும் தப்பில்லை, நம்ம குடும்பத்துக்கு ஏத்தவன் என்று இவன் மனசு சொல்லியது. என்னடா எதுவுமே பேசாம இருக்கிறாய்? நான் தப்பா சொல்லிட்டேனா? ஏதோ என் என் மனசுல பட்டதை சொல்லிட்டேன், விடு, அதெல்லாம் வேணாம், நாங்க நல்ல நண்பர்கள், அதை குழப்ப வேண்டாம் என்றாள். அந்த நேரம் பார்த்து சிவா ஊரிலிருந்து வந்திருந்தான். இவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுப்பதற்காக யாருக்குமே சொல்லாமல் தனேசுடன் செல்வன் வீட்டிற்கு வந்தான். அவனை பார்த்து மகிழ்ச்சியில் துள்ளினாள் செல்வி. இருந்தும் தன்னை சுதாகரி சுதாகரித்தவளாய் மெல்ல நீச்சல் அடிக்க ஆரம்பித்தாள். அவளின் ஒவ்வொரு அசைவும் செல்வன் அவதானிக்க தவறியதில்லை. ரம்யாவும் செல்வனும் தடகத்திலிருந்து வெளியே வந்தனர். ஆனால் செல்வி மட்டும் வரவில்லை. என்ன செல்வி, நான் உன்னை நினைச்சிட்டு வந்து ஓடி வரேன், நீயே நீச்சல் அடித்துட்டு இருக்காய், வெளியே வா என்றான். அவளால் அவனை நேருக்கு நேர் பார்க்க முடியவில்லை. இல்லடா இரு, கொஞ்ச நேரத்துல வரேன் என்று சொல்லி நின்றாள். பாருடா செல்வன், இவளை பார்க்க நான் எவ்வளவு ஆசையா ஊர்ல இருந்து ஓடி வரேன், இவள் இப்படி சொல்றாள் என்று கூற செல்வன் செல்வியை பார்த்தான். இவர்களின் பேச்சு தனுசுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. சரி சிவா, அவள் தான் நீச்சல் அடிக்கிறாள், அப்புறமா வரட்டும் விடு என்றான். என்னடா நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணுகிறாய்? இரு, அவள் எப்படியும் வெளியில கூப்பிடுறன்னு என்றான். சரிடா விடுங்க, அவள் அங்கேயே நீச்சல் அடிக்கட்டும், நாங்க அவ அவள் அவள்கிட்ட போவோம் என்று கூறி சிவாவையும் தனேசையும் நீச்சல் தடகத்துக்குள் இழுத்தான். ஐவரும் சேர்ந்து நீச்சல் நீச்சல் அடிக்க ஆரம்பித்தார்கள். அவர்களை விட்டு சற்று விலகியே நின்றாள் செல்வி. அப்போதுதான் செல்வன் அந்த பேச்சை ஆரம்பித்தான். என்னடா சிவா, ஊருக்கு போய் எங்கள் எங்களை நினைச்சு பாத்தியா, இல்ல மறந்துட்டியா என்றான் செல்வன். என்னடா நீங்க எல்லோரும் மறக்கக்கூடிய மூஞ்சியா என்றான். என்னடா அவ்வளவு அசிங்கமாவா இருக்கிறோம் என்று ரம்யா சண்டைக்கு போனாள். சிவா சீக்கிரம் சொல்லு, இல்லாட்டி இப்படியே தண்ணீர்ல போட்டு அமுக்கி விடுவேன் என்றாள். சரி சரி, நம்ம நட்ப சொன்னேன்டா, அதுக்குள்ள இப்படி குதிக்கிறாய் என்றான்.
தனிமையில் நின்ற செல்வியை நோக்கி சென்றான் தனேஷ். என்ன ஒரு மாதிரியா இருக்காய்? செல்வன் கூட ஏதாச்சும் சண்டை பிடிச்சியா? இல்ல ரம்யா ஏதாச்சும் சொன்னாலா? வந்ததிலிருந்து பாக்குறேன் உன் மூஞ்சே சரியில்லை என்றான். அப்படி எதுவும் இல்ல, லேசா தலைவலி அதுதான் என்றாள். இல்ல செல்வி, காலையில காலேஜிலையும் பார்த்தேன், நீ ஒரு மாதிரி இருந்தாய். என்னாச்சு? தலைவலிதானா இல்ல உடம்புக்கு ஏதாவது முடியலையா என்றான். இல்லடா தலைவலிதான், மாத்திரை போட்டான் சரியாகிரும் என்றாள். தலைவலி ஏ ஏழாவது ஏண்டா என்னடா அப்புறம் என்னத்துக்கு நீச்சல் அடிக்கிறாய், போய் ரெஸ்ட் எடு என்று அவள் கையை பிடித்து வெளியே வெளியேற சொன்னான் சற்று உரிமையுடன் கண்டிப்பாக. என்னடா நீங்க வேற சண்டை பிடிக்கிறீங்க என்று கூறி படி வந்தவன் செல்வன். இல்லடா சோம்பலா இருக்கிறதால என்ன என்று கேட்க தலைவலி என்றால் போய் ரெஸ்ட் எடு என்று என்ன என் எடு என்ற மாட்டாலும் என்றான். ஓகே என் செல் என் செல்லத்துக்கு தலைவலியோ என்று அருகில் சென்ற செல்வன், அதுக்கு பேர் தலைவலி இல்ல மச்சி, அது வந்து என்று ஏதோ சொல்ல எடுத்தவனின் வாயை கையால் பொத்தினாள் செல்வி. அடே வாயை திறந்தாய் கொன்றுடுவேன் என்று சொல்லி அவனை தனக்குள் தண்ணிக்குள் போட்டு அமுக்கினாள் செல்வி. ஐயோ என் அன்பு ராட்சசி என்ன கொல்லுகிறாள் என்று கத்தினாள் செல்வன். ஏய் ரம்யா, நான் சொன்னது தப்பாடி, பாரு இவளை என்ன என்னன்னு கேளு, என்னை காப்பாத்த மாட்டியா என்று அவளை வம்புக்கு இழுத்தான் செல்வன். ஐயோ உங்க சண்டைக்குள்ள என்னை இழுக்காதீங்க, நான் எஸ்கேப் என்று விலகி போன ரம்யா செல்வன் எங்கடி நழுவுற, பதில் சொல்லிட்டு போ என்று பிடித்தான். செல்வன் செல்வி இருவரையும் மாறி மாறி பார்த்துட்டு இருந்தாள் ரம்யா. ஏய் என்னடி பாக்கிற, ஏதாச்சும் வாயை திறந்தாய் உனக்கு இதோ கதிதான் என்று செல்லமாய் மிரட்டினாள் செல்வி. ஐயோ கொலைக்கார கும்பலுக்கு மாட்டினேனே, என்னை யாரும் காப்பாத்த மாட்டீங்களா என்று கத்தினாள். அடே சிவா தனேஷ், நீங்க எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட ஃப்ரெண்ட்ஸாடா பாத்தி பார்த்துட்டு நிக்கிறீங்க, என்னை வந்து காப்பாத்துங்கடா என்றாள். என்ன நடக்குது இங்க? மூன்று பேரும் சேர்ந்து எதையோ சொல்ல வரீங்க, இருந்தும் மறைக்கிறீங்க. முதல்ல செல்வியை பிடிச்சா எல்லாம் சரியா வரும், அவளை அவளை தான் எதையோ சொல்ல விடாம தடுக்கிறாள் என்று தனேஷ் சொல்லி பிடித்தான். சிவா, நீ செல்வன் கிட்ட என்ன என்று கேள், நான் இவளை பாக்குறேன் என்று மாட் மாட்டிக்கிட்டியா வசமா என்கிட்ட, இப்ப என்ன பண்ணுவாய்? செல்வன் சிவா கிட்ட எல்லாம் சொல்ல போறேன் என்று அவளை சீண்டினான். சரி மச்சி நீ சொல்லு. தனேஷ் செல்வியை பார்க்கிறான். அவள் என்ன சொல்ல விடாம தடுத்தாள் சொல்லு என்று செல்வன் செல்வனை வினவினாள். அவர்களின் முன் வார்த்தைகளால் பேச முடியாமல் ரம்யா செல்வனின் அருகில் சென்று அவன் கைகளை மெல்ல அழுத்தி வேண்டாம் என்று கையால் தடுத்தாள். அவளை திருப்பி நேருக்கு நேர் பார்த்தவனை அவன் விழிகள் அவசரப்படாதே என்று கூறியது. அப்படியே மெல்ல செல்வியை திரும்பி பார்க்க அவள் கண்கள் சொல்ல வேண்டாம் என்று கெஞ்சியது. அவளின் அந்த கெஞ்சலான பார்வையின் ரம்யாவின் விழிகளின் கட்டளையின் மீறி அவளால் சிவா கிட்ட எதையுமே சொல்ல முடியவில்லை. ஒண்ணுமில்லடா, வர கிழமை நம்ம தனேஷ் பிறந்த நாள் வருதுல்ல, அதை எப்படி அவனுக்கு தெரியாம சர்ப்ரைஸா கொண்டாடலாம் என்று சொல்லிட்டு இருந்தோம். அதை யோசிச்சுதான் மேடத்துக்கு தலைவலி, அதுதான் அவன் நிக்கிறதுனால சொல்ல வேணாம் என்று தடுத்தான். என் என் பேச்சை மாற்றினான். செல்வனின் பேச்சை கேட்டு தன் மெல்ல செல்விக்கு எவ்வளவு பாசம் என வியந்து தனேஷ் மெல்ல அவளை திருப்பி பார்த்தான். அவளும் எதுவும் செய்ய முடியாதவளை ஆமா என்று தலையசைத்தாள். அவளின் தலையசைப்பை பார்த்த அந்த நொடி ஆயிரம் பட்டாம்பூச்சி வட்டமிடுவதாய் உணர்ந்து தனேஷ் செல்வியை அழுத்தி பிடித்திருந்த அவளின் கைகளை மெல்ல வருடுபடி விட்டான். தப்பித்தோம் பிழைத்தோம் என பெருமூச்சுடன் ஓடிய செல்வி பார்வையாலேயே செல்வனுக்கும் ரம்யாவுக்கும் நன்றி சொன்னாள். அப்படியே ஐ ஐவரும் மகிழ்வாக நீச்சல் அடித்து சண்டை செய்தார்கள். என்ன கமலி, இவங்க இன்னும் நீச்சல் அடிச்சு முடியலையா என்று கூறியபடி பிரியா கமலி வீட்டுக்குள் நுழைந்திருந்தாள். இல்லப்பா, இவங்களுக்கு காப்பி போட்டுட்டு போய் தான் கூப்பிடணும் என்று சொல்லி காப்பி தயார் செய்தாள் கமலி. பிரியா, அந்த அலமாரியில கேக் பிஸ்கட் இருக்கு, எடுத்து பிளேட்ல போடு, அவங்களுக்கு கொடுப்போம் என்று சொல்ல சொல்ல அவளும் அந்த ஒழுங்கை பார்க்க காப்பியே ரெடியானது. என்னப்பா ரொம்ப ரைமாச்சு, இன்னும் வெளியில வர வர ஐடியா இல்லையா என்று கையில் காப்பியுடன் சிற்றுண்டிகளுடன் கமலியும் பிரியாவும் சென்றார்கள். ஐவரும் வந்து சிற்றுண்டிகளை உண்டு காப்பி குடித்து குடித்தார்கள். செல்வன், உன் ட்ரெஸ் கூட கதைக்க வந்து கடைக்கு வந்து எங்களை நீச்சல் அடிக்க வைத்து நினைத்தாய், நானே சீக்கிரம் குடு என்றாள் சிவா. இருங்கப்பா, நான் ட்ரெஸ் கொண்டு வந்து தரேன் என்று கூறியபடி உள்ளே சென்ற கமலி இருவருக்கும் ட்ரெஸ் உடன் வந்து நேரம் ஆகிறது, சீக்கிரம் மாத்துங்க என்றாள். உடைமாற்றி விட்டு வந்த தனேசை பார்த்து, எப்படிப்பா இருக்கிறாய், அப்பா அம்மா எல்லாம் நலமா என்று கேட்க அவனும் அவள் பாசத்துக்குள் கட்டுப்பட்டவனாய், ஆமாம்மா அவங்க எல்லாம் நல்லாதான் நலம்தான், அம்மா அப்பாவுக்கு தான் அடிக்கடி நெஞ்சு நெஞ்சு வருத்தம், இப்ப நல்ல டாக்டர் கிட்ட காட்டினதுனால ஓகே என்றான். உடைமாற்றி விட்டு வந்ததும் கமலி சிவாவை பார்த்தபடி நின்றாள். என்னம்மா அப்படி பாக்குறீங்க என்று சிவாவின் குரலில் நிமிர்ந்தவள், இல்லப்பா அப்படியே நம்ம செல்வனை பார்த்தது போல இருக்கப்பா, உன் கலர் உருவம் இப்ப அவன் ட்ரெஸ்ஸோட உன்னை பார்க்க என்றாள். அவனும் அவளின் பாசமான வார்த்தைகளில் அடைக்கலமானவனாய் அவளை நெருங்கினான். அவனை தன் தோளோடு அணைத்து உச்சி மோர்ந்தாள். செல்வனுக்கும் செல்விக்கும் உள்ளுக்குள் மகிழ்ச்சி. அம்மா இப்படி சிவாவுடன் பழகுவது அவனை அம்மாவுக்கு பிடிக்கும் என்பதால் செல்விக்கு மனதில் ஏதோ தெம்பாக இருந்தது. தன் சிவாவை நேசித்தாலும் அம்மா தடை சொல்ல மாட்டாள் என்று உங்க எல்லோரையும் பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நட்பு எங்க எங்கெங்க இருக்கீங்களோ எல்லாம் எப்படி ஒண்ணு சேர்க்குதுன்னு பாருங்க, அதுதான் நட்புக்குள்ள தனி சக்தி என்று கூறினாள். சொந்த பந்தம் எல்லா ரத்தம் உறவாலையும் கட்டி கட்டின வழியாலையும் தான் வரும். எந்த பந்தமுமே இல்லாம மனசுல உள்ளதை எல்லாம் பகிர்ந்து சந்தோஷத்தை அனுபவிச்சு சோகத்தில் தோள் தட்டி ஆறுதல் சொல்ல நட்பால மட்டும்தான் முடியும் என்றார். ஆமா கமலி, கூறியது நூறு சதவீதம் உண்மை இருந்தது. எங்கே எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எதிர்பாராத சந்தித்து அவங்க உறவு இன்று ஒரு தாய் பிள்ளைகள் போல ஒரே வீட்டில் மகிழ்ந்திருக்கும் அளவிற்கு வளர்ந்திருந்தது. அவர்களிடையே ஏற்றத்தாழ்வு, ஜாதி, மதம், போட்டி இப்படி எதுவுமே இருக்கவில்லை என்று அன்பு என்ற ஒரே சொல்தான் தலைத்திருந்தது. அவரவர் மனங்களை புரிந்து நன்றாய் புட்களாய் வளைந்து கொடுத்து வளைந்தார்கள். பல திசைகளிலிருந்து ஓடி வரும் நதிகள் போல ஆரம்பித்து இவர்கள் நட்பு மேடும் பள்ளம் என்று ஏறி இறங்கி நட்பு என்ற சமுத்திரத்தை அடையும் போது ஒன்றாகியது. நட்புக்கு வரை வரைவிலக்கானா கொடுப்பதற்கு வார்த்தைகள் இல்லை, உவமானங்களும் இல்லை. எல்லாற்றையும் வானம் பூமி போன்று பார்த்த உறவுதான் அது. கதைப்படி இருந்திருந்தாலும் நேரம் ஆகியதால் தனேசும் சிவாவும் சீக்கிரம் வெளியாகி வெளியாகிட்டார்கள். சரிப்பா, நான் கல்லூரியில் சந்திப்போம் என்று கூறி விடை பெற்றார்கள். பார்த்து பத்திரமா போங்கப்பா என்று தாய்மைக்குரிய பாசத்துடன் கமலியும் பிரியாவும் கூறினார்கள். அவர்களுக்கு கையை சேர்த்து விடை கூறி விட்டு சென்றார்கள். சிவ சிவாவின் மோட்டார் சைக்கிள் தனேஷ் வீடு நோக்கி விரைந்தது. தனேஷ் மெல்ல வாயசித்தபடி பாடல் பாடியபடி இருந்தான். என்ன தனேஷ், ரொம்ப சந்தோஷமா இருக்கா, என்னாச்சு என்று சிவாவின் குரல். சுயநினைவுக்கு வந்தவன், இல்லடா, நம்ம எல்லோருடையும் நட்பை பார்த்து சந்தோஷமா இருந்துச்சு அதுதான் என்றான். உண்மைதாண்டா, அவங்க அம்மா அம்மாவோட பாசம், இவ்வளவு வசதி இருந்தும் அடக்கமான குணம் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்குடா. எங்க அப்பா கூட பணம் இருக்கிறதால கொஞ்சம் திமிரா கதைப்பார். ஆனால் ரம்யா குடும்பமும் சரி, செல்வன் செல்வன்கள் குடும்பம்னாலும் சரி, பணம் இருக்கின்ற பணத்திமிர் கொஞ்சமும் இல்லடா. பார்க்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. இப்படி அவங்க இரண்டு குடும்பத்தோட நட்புக்குள்ள நான் நாங்களும் நட்பா இருக்கிறோம் எண்ணத்தை நினைக்க உண்மையில் பெருமையா இருக்கு என்றான். உண்மைதான் சிவா, நான் கூட இதை நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். ஆனால் சொல் ஆனால் சொல்லல, நீ சொல்லிட்ட என்றான் தனேஷ். அவன் வீட்டில் இறக்கிவிட்டு தன் வீடு நோக்கி விரைந்தான். இரவு செல்வன் செல்வி ரம்யா படிக்க உட்கார்ந்தார்கள். அப்போ செல்வன், ஏண்டி ரம்யா, சரி நீ ஏன் சொல்ல விடாம தடுத்த என்றதற்கு அதில் தனேஷ் நின்றான். அதோடு சிவா மனசுல சில சமயம் அப்படி ஒரு நினைப்பு இல்லாமல் இருந்து நமக்குள் இருக்கிறது நட்பென்று சொல்லிட்டா என்ன பண்ணுவாய், அது தாண்டா அவசரப்பட வேண்டாம் என்றால் என்ன என்றாள் செல்வி. முகம் சட்டென்ன மாறியது. இருந்தும் அவளும் தான் சொல்ல விடாம தடுத்ததுக்கு அதே காரணத்தை சொன்னாள். அவன் கூட கொஞ்ச நாள் பழகி அவன் மனசை தெரிஞ்சதுக்கு அப்புறமா சொல்ல சொல்லுவோம், இப்ப வேணாம் என்றாள். அவனுக்கும் அது சரியாகவே பட்டது. அதனால எல்லாற்றையும் மூட்டை கட்டிவிட்டு படிப்பை கவனித்தார்கள். வீட்டிற்கு சென்ற தனேஷிற்கு செல்வி தனக்காக பிறந்த நாள் சர்ப்ரைஸ் கொண்டாட இருக்கிறாள் என்றதை நினைத்து மகிழ்ந்தான். எனக்காக அவள் பிடி எனக்கு அவளை பிடிக்கும், அவளுக்கு என்னை பிடிச்சதுனாலதான் அப்படி வெக்கப்பட்டாள் என்று நினைத்து மகிழ்ந்தான். ஏற்கனவே அவள் மேல் துளிந்த காதல் அவன் மனதில் இன்று விருட்சமாய் வேரூன்றியது. தன் காதலை சொல்ல தகுந்த சந்தர்ப்பமாய் தன் பிறந்த நாளை எதிர்பார்த்து காத்திருந்தான். அவன் பிறந்த நாளிற்கு இன்னும் ஒரு வாரம் இருந்தது.
அந்த நாளை எதிர்பார்த்து காத்திருந்தான். அன்று ஆனந்தமாய் அவன் போன் அவனது டைரியில் வரைய ஆரம்பித்தது. இத்தனை நாட்களாய் அவனின் மன ஆசைகளை வரைந்து போன இன்று அவள் செல்வி மேல் காதலை ஆழத்தை வரைந்தது. வீட்டிற்கு சென்ற சிவாவிற்கு செல்வனின் தாய் பாசம் ரொம்ப பிடித்திருந்தது. அந்த குடும்பத்தில் தானும் ஒருவனாய் சேரணும் என்று மனசால் துடித்தான். அந்த நொடிதான் அவனிற்கு செல்வியின் நினைவு வந்தது. அந்த நாடகத்தில் அவளுடன் பேசிய காதல் வார்த்தைகள், கொஞ்சலான நிமிடங்கள் கண் முன் வந்து போனது. அவனையே அறியாது அவன் மனம் செல்வியை பற்றி சிந்தனையில் ஆழ்ந்தது.